Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கவனிக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள தேவன் அநேக காரியங்கள் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க நாம் வேதத்தை படிக்கிறோம். வேதத்துள்ள வார்த்தைகள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வசனத்தை வாசிக்கும் போது ரெண்டு தீமோத்தேயுல நீங்கள் வாசிக்கும் போது அங்கே பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கு. கவனிங்க, தேவ ஆவியினால் அருளப்பட்டதுன்னா தேவனுடைய மனுஷனே நீ தேறினவனாகும். நற்கிரியைகள் செய்வதற்கு நம்ம தேறினவாகும், தகுதி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுது. அப்போ தகுதி ஒரு மனிதனுக்கு தேவை. தகுதி இல்லாமல் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கவனிங்க, ஒரு வேலை ஸ்தலத்துக்கு போகும்போது உன் தகுதி என்ன அப்படின்போது என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் இதை படிச்சிருக்கேன். இல்லைங்க, டென்த்து படிச்சவங்களுக்கு வேலை கிடையாதுங்க, டிகிரி முடிச்சிருந்தா அந்த வேலைங்கன்னா. அப்போ பாருங்கள், அவன் தகுதியை இழந்தவனாக வெளியில் புறப்பட்டு போகிறான். ஏன்ப்பா வேலை கிடைக்கலையா? டென்த்துக்கு தரமாட்டாங்க, ப்ளஸ் டூக்கு ப்ளஸ் டூக்கும் தரலங்க, டிகிரி முடிச்சவங்களுக்கு தான் அந்த வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது தகுதி என்பது அந்த கம்பெனிக்காரங்க என்ன பார்க்குறாங்களோ அந்த தகுதி உள்ளவனாக இருந்தால்தான் அவனுக்கு வேலை. அதுபோல தேவ ஜனமே, தேவன் நம்மளை தகுதி உள்ளவனாய் பார்க்கிறார். இந்த பூமியில் உள்ள மக்கள் ஒரு தகுதி உள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். பூமியில் உள்ளவர்கள் ஒரு தகுதியை விரும்புகிறார்கள். ஆனால் தேவன் ஒரு தகுதியை விரும்பி கொண்டிருக்கிறார். அந்த தகுதி உள்ளவனாய் நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்ப அந்த தகுதி இருந்தால்தான் தேவன் அவருடைய ஜனத்தை அழைத்தவர், அவருடைய ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய ஜனத்தோடு கர்த்தர் இடைப்படுகிறார். கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் அந்த தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தகுதி உள்ளவராய் நாம் நடப்பதுக்கு பிரயாசப்படணும். என்ன தகுதிங்க அப்படி தகுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரோமரில் நீங்கள் பார்க்கும்போது பாருங்க, எட்டு இருபத்தெட்டு நீங்கள் வாசிக்கும் போது ம்
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
இதுதான் தகுதி. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வேலைக்கு தகுதி உள்ளவன், அந்த வேலைக்கு உரியவன் என்பதை நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? அழைக்கப்பட்ட ஒரு ஜனமாக இருக்கணும். இந்த அழைக்கப்பட்டவனுக்கு தான் தேவன் என்ன செய்கிறார் தெரியுமா? அவருடைய காரியங்களை அவர் புரிய வைக்கிறார், அவருடைய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறார். அவங்க எதை செய்தாலும் வாய்க்குது. அப்போ ஒரு மனிதனுக்கு தகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்க நான் இஷ்டம் போல இருப்பேங்க, எதை ஒன்றாலும் செய்வேங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருவார் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி நடக்கக்கூடாது. அப்படி வாழ்வேனா அது தவறு என்பதை நீ ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால் வேதம் ஒரு காரியங்களை நம்ம கற்றுக் கொடுக்குது. சங்கீத புஸ்தகத்தில் துவக்கத்திலே நீங்கள் பார்க்கும்போது துன்மார்க்குடைய ஆலோசனை நடுவாமல், பாவிகளுடைய வழியில் இல்லாமல், பரியாசக்கார உட்கார உட்காராம.
இதெல்லாம் தேவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்று, தகுதி அற்றவைகள், தகுதி இல்லாதவைகள் என்று ஆண்டவர் அதை விலக்கி. அப்ப தகுதி எது? வேதத்தை வாசிப்பது. கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய்ந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் அவன் நீர்க்கால் ஓரமாய் நாட்டப்பட்டு, பாருங்க, அந்த தகுதி உள்ள மனிதனை கர்த்தர் இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இரு என்று அவனை நாட்டி, ஒரு நாள் அவன் என்ன பண்ணல, நீர்க்கால் ஓரமா இல்லை, அவன் காய்ந்த இடத்துல காணப்படுறான். அவன் எப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கிறானோ, கர்த்தருடைய வார்த்தைகளை சிந்திக்கிறானோ, கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ ஆரம்பிச்சு, அவனை கர்த்தர் அங்கேருந்து பிடுங்கி நீர்க்கால் ஓரமாய் நாட்டப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து அந்த மனிதன் பிறகு கனி தரக்கூடிய மாற்றினாரு. மாற்றி எல்லாரும் பார்ப்பாங்க, பாருங்க அது பாருங்க அந்த மரம் எவ்வளோ செழிப்பா இருக்குங்க, தகுதி உள்ளவனாய் கர்த்தர் மாற்றிருக்கான். ஒரு மரம் செழிப்பா இருக்க வேண்டும், ஒரு மரம் கனி தர வேண்டும். ஒரு மரம் என்ன பண்ண எல்லா இலைகளும் உதிர்ந்து போயிருக்குன்னா என்னங்க இந்த மரம் இப்படி கிடக்குதுங்க அப்படின்னுவாங்க. அப்படி இல்லாதபடிக்கு இலை உதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ ஒரு மனிதனை இந்த மரத்தை காண்பித்து இப்படி வாழக்கூடியவன், இவனை நான் இந்த தகுதியில் அவனை பார்க்கிறேன், எப்போ எதனால அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அவனுக்கு ஒரு தகுதி என்னன்னா, அவன் மற்ற மனிதரோடு சேர்ந்து கொண்டு, துன்மார்க்கரோடு சேர்ந்து கொண்டு, பாவிகளோடு சேர்ந்து கொண்டு, பரியாசங்களோடு சேர்ந்து கொண்டு வாழ்வான். அவன் தகுதியை இழந்தவன். ஆனால் தேவன் பாருங்க, அப்படி ஒரு மனிதன் அதை விட்டு விலகிறவனை அவனை தகுதி உள்ளவனாய் பார்க்கிறார். இன்றைக்கு ஒரு சிலர் நாங்கள் அப்படிலாம் சேர்த்துல அப்படிலாம் பழகத்துலங்க, கரெக்டு தாங்க. கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கிறியா, தியானிக்கிறியா, இரவும் பகலும் தியானமா இருக்குதா, யோசித்து பார். உன் தகுதியை நீ வளர்த்துக் கொள்ள வேண்டும். படிக்கிற பிள்ளைகளை பாருங்க, அந்த படிப்புக்காக இரவு பகலும் நினைப்பாங்க, அவங்க படித்து கொண்டே இருப்பார்கள். பாருங்க, அந்த புஸ்தகம் இந்த புஸ்தகம் படிச்சுன்னு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்றோமா, இந்த வரமா சாப்பிட்றோமா, கொஞ்ச நேரம் அப்படி சாப்பாடை போட்டு வச்சதா கூட சாப்பாடு காத்துன்னு இவன் என்ன பண்ணுவான், படிச்சுன்னு உட்காந்துப்பான். டீ கொடுத்தாலும் அதை கவனிக்க மாட்டான். ஏன்னா அவன் அதை படித்து முடிக்க வேண்டும், நாளைக்கு காலைல எக்ஸாம் நான் நான் படித்து முடிக்கணுமா, இதெல்லாம் எனக்கு தேவைம்மா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம். ஒரு சில பிள்ளைங்க அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு தன்னுடைய ஊரை விட்டு பல கிலோமீட்டர் என்ன பண்ணுறாங்க, போய் எக்ஸாம் எழுதிட்டு வராங்க. ஏன்னா நான் படித்த படிப்புக்கு என் தகுதி, நான் வளர்த்துக் கொள்வதுக்கு நான் இது. ஒரு சில பிள்ளைகள் பாருங்க, நாட்டை விட்டு சென்று போயிட்டு அப்புறம் தன் தகுதியை வளர்த்துக் கொள்கிறார்கள். என் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க அப்படியெல்லாம் நாட்டை விட்டு ஊரை விட்டுலாம் போகிறதில்ல. நீ இருக்கிற வாழக்கூடிய இடங்கள்ல ஒரு சில காரியங்களை விட்டால் போதும், கர்த்தர் உன்னை தகுதி உள்ளவனாய் பார்ப்பார். நீ தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உன்னை தகுதி உள்ளவனாய் பார்க்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் தகுதியே இல்லாமல் தேவ சமூகத்தில் வந்து நான் ஜெபம் பண்ற ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. எங்க தகுதியா இருக்கிறியா? நீ தகுதி இருந்தால் நீ செய்வது வாய்க்கும்.
வேதம் அப்படிதான் கற்றுக் கொடுக்குது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகல நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று வேதம் சொல்லுது. அப்போ உன் வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவாய் நடக்க வேண்டும் சொன்னா நீ தகுதி உள்ளவனாய் மாற வேண்டும். அப்ப தகுதி ரொம்ப முக்கியம். இந்த தகுதியை இழந்து அநேகர் வாழுகிறார்கள். கர்த்தர் உங்களை ஒரு தகுதிக்குள்ள வைக்கும் போது அந்த தகுதியை இழந்தவனாய் ஒரு மனிதன் காணப்படக்கூடாது. தகுதிக்குள்ள வருவது ரொம்ப அவசியம். ஆனா இன்னைக்கு தகுதிக்குள்ள வந்தவர்கள் தகுதியை இழந்தவளாய் மாறுங்க. அப்படி இருக்கக்கூடாது. பிற்பாடு நீங்கள் எவ்வளவாய் கஷ்டப்பட்டாலும் ஏசாவை போல கண்ணீர் வடித்தாலும் அந்த தகுதிக்குள்ள வரவே முடியாது. அப்புறம் நீ புலம்புவ, அழுவ. இன்னைக்கு நல்லா கவனிச்சுங்க, உங்க தகுதியை இன்னும் வளர்த்து கொள்ளுங்கள். இல்லைங்க நான் கரெக்டாக இருக்கேங்க போதங்க நினைக்க கூடாது. உங்கள் தகுதி உள்ளவர்களாக இங்கே மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் போது நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் போது ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு நீங்கள் வாசிக்கும் போது அங்கே பார்த்தீங்கன்னா, இப்படி இருக்க ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள்ள வாழ்ந்தா புது சிருஷ்டி, புதுசவன். அப்போ ஒரு மனிதன் தகுதி உள்ளவனாய் மாறினா கிறிஸ்துவுக்குள்ள வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ள தன் வாழ்க்கை மாற வேண்டும். பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாய் மாறியது. அப்போ பழசு என்ன பண்ணோம்? ஒழியணும். அப்போ ஒரு மனிதனுக்கு தகுதினா பழசை ஒழிச்சு கட்டுறது தான் தகுதி. பழசை ஒழிச்சு கட்டிட்டீங்கன்னா நீ தகுதி உள்ளவன். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பக்க பழசை ஒழிச்சு கட்டுக்கிறீங்க? அன்னைக்கு பேசின பேச்சு இன்னைக்கும் பேசின்னு கிடக்குற, அன்னைக்கு பார்த்த காரியத்தை இன்றைக்கும் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சில காரியங்கள்லாம் பண்ணுற, தவறான காரியங்கள் தவறான செயல்களை பார்த்து அன்னைக்கு பாருங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட, அன்னைக்கு பாருங்கள் நீங்கள் சரியில்லாதவங்க, அன்னைக்குல நீங்கள் சரியில்லாதவங்க, நீங்கள் அதை இன்றைக்கும் சரி உள்ளவர்களை போல வாழ்ந்து கொண்டு இருக்கீங்க. ஒரு சிலர் பேசின கெட்ட வார்த்தைகளை விடுவதில்லை, அந்த வார்த்தைகளை பேசுங்க தகுதி இல்லாதவர்களாய் மாறுகிறேன், பழசு ஒழிஞ்சு போல. ஒரு சிலருடைய சோபம் மாறவே இல்லை, முகபாவனைகள் மாறவே மாறாது, அதே போல தான் இருக்கும், அதே போல தான் மாறவே மாறாது. ஏன்னா அவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தான்னா பழசை ஒழிச்சு கட்டலாம், புதுசு என்ன பண்ணுறோம் மாறி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நிறைய பேருடைய குணாதிசயங்களை பாருங்கள், முகத்தை பாருங்களேன் எப்படி இருக்கும், எப்போ பாரு உருன்னு வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வேலையே அப்படி தான், சிரிக்கவும் மாட்டாங்க, இருப்பாங்க, எப்போ என்ன பண்ணுவாங்களோ தெரியாது, அந்த அளவுக்கு மாட்டுவாங்க. பழசு ஒழிச்சு கட்ட முடியாது. ஆனால் இயேசுவை பாருங்கள், அவருடைய காரியங்களை பார்க்கும்போது அவர் எப்படியாப்பட்டவராக காணப்பட்டிருக்கார், எப்படியாப்பட்ட ஒரு காரியங்களை அவர் இடத்துல நம்ம பார்க்கிறோம். அவர் சாந்த குணம் உள்ளவர். அந்த சாந்தம் நமக்குள்ளே வளர்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நமக்குள்ள என்ன தகுதி இல்லை என்பதை நீங்கள் பார்க்கணும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய கர்த்தருக்குள்ள எப்ப போனாலும் துக்கமுகமாக இருப்பதே ஒரு சிலருக்குடைய வேலை. தகுதியை வளர்த்துக்கம்மா, தகுதியை வளர்த்துக்கோ. ஆலயத்துக்குள்ளே போகும்போதெல்லாம் அழுமூஞ்சியாக போய் உட்காந்துக்காத. ஆலயத்துக்குள்ளே போகும்போது என்ன பண்ணு, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன் கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார், எனக்கு உதவி செய்வார். பிள்ளைகளை நீங்கள் பார்க்கணும். அதுக்கு தான் குழந்தைங்களை பாருங்கள், குழந்தைங்களை போல மாறுங்கன்னு எதுக்கு சொன்னார். குழந்தைங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க பாருங்கள், ஆன்னு அழுது கிடக்கும், பயங்கரமாக அழும். ஒரு பிரச்சனை நினச்சிச்சு, ஒரு பிரச்சனை வந்தால் தாயோ தகப்பனோ வந்துட்டான்னு வச்சுக்க, உடனே பாருங்க கத்தினே ஓடி போய் அவங்ககிட்ட போனால் சிரிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், உள்ளே போயிட்டா அவங்க பக்கத்தில் சிரிப்புனா சிரிப்பு தான். ஏன் சொல்லு? அவங்களுக்கு தெரியும், என் பிரச்சனையெல்லாம் பார்த்துக்கொள்கிற எங்கள் அம்மா வந்துட்டாங்க, என் பிரச்சனையெல்லாம் மாற்றக்கூடிய எங்கள் அப்பா வந்துட்டாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா நீங்கள்? அவங்களுக்கு தெரியுது அந்த ஆலயத்துக்குள்ளே போயிட்டா நமக்கு அந்த எண்ணம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு தெரியுது என் பிரச்சனையை பார்க்கக்கூடிய எங்கள் அம்மா வந்துட்டாங்க, எங்கள் அப்பா வந்துட்டாங்கன்ட்டு. ஆனால் நமக்கு தெரியணும், நான் ஆலயத்துக்குள்ளே வந்தால் என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான்னு சந்தோஷம் உள்ளவர்களாய் மாறிவிட வேண்டும். ஆலயத்துக்குள்ளே போனால் கூட முடிஞ்சு வர வரைக்கும் முணுகுத்து, ரோட்டுக்கு வந்துட்டா சிரிப்பு வந்தது. ஏங்க என்னங்க எங்கே சந்தோஷம்? நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்பது தான் பலன். ஒரு பாடல் பாடும்போது எப்படி பாடுகிறோம், ஒரு ஆராதனை செய்யும்போது எப்படி ஆராதிக்கணும், ஒப்பு பண்ணு. இதுதான் நீ தகுதியை இழந்து போவதற்கான காரணம். அப்ப மகிழ்ச்சியா இருக்கும்போது அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறவராய், அவர் உன்னை உயர்த்துகிறவா, அவர் உன் தேவையை சந்திக்கிறவா, உன் கூட இருப்பார். அப்ப தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த தகுதி ரொம்ப முக்கியம். கவனிங்க, மத்திய புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூணுல இருந்து பத்து வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க ஒரு சில காரியங்களை ஆண்டு போட்டிருக்காரு.
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ம்
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
இப்ப பாருங்க, பாக்கியவான் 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 யாரை சொல்றார்? தகுதி உள்ளவனை சொல்லுகிறார். தகுதி உள்ளவன் பாக்கியவானா மாறுகிறான். தகுதி இல்லாதவன் ஆண்டுக்குள்ள வந்து கூட அவங்க பாக்கியம் இல்லாதவனாய் மாறுகிறான். அங்க இங்க வந்தோம் நான் அப்படி தாங்க கிடக்குறேன், சர்ச்சைக்கு வந்து கூட நான் அப்படி தாங்க வாழுறேன். ஏங்க, எங்க தகுதி ஒன்று வளர்த்து கொள்ளுங்க. இந்த தகுதியை நீங்கள் பார்க்கும்போது அங்கே அழகாக போட்டுருப்பாங்க, நீதியின் மேலே ஒரு மனிதன் நம்ம பசி தாகம் உள்ளவனாய் மாற வேண்டும். வசனம் படிக்கவே எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது பாஸ்டர், ஜபம் பண்ணவே பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் நீதியின் மேலே பசி தாகம் இல்லாமல் நீ எப்படி பாக்கியவனா மாற முடியும்? சாந்த குணம் உள்ளவர் பாக்கியவான்னு சொல்லிட்டு மூஞ்சி எப்போ பாரு எதுக்குத்தாலும் டென்ஷன் ஆகினே ஒரு சின்ன காரியம் நடக்கிற பெருசாக பேச்சு வீட்டுல. அப்போ நீ தகுதி இல்லாதவனாய் நீ மாறும்போது உன்னை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை செய்ய மாட்டார். அல்லேலூயா. அப்போ சாந்த குணம் உள்ளவனாய் மாறும்போது தான் நாம எப்படி மாற முடியும்? தகுதி உள்ளவன், தகுதி உள்ளவள். அப்போ இன்றைக்கு ஒரு வீட்டுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை நடக்கட்டும், அவர் இப்படி பண்ணாரா, நான் என்ன பண்றேன் பார். பாருங்க, நீங்க எப்படி பண்ணணும்னு பாக்குறீங்க, உங்களோட தகுதியை வேறு விதமாய் மாறணும்னு பாக்குறீங்க. உலகத்துல நீங்க உலகத்தார் சொல்றாங்க பாருங்க, ஏங்க ஓட்டுங்க ரெண்டு சாத்து சாத்த வேணும், அந்த நிலைமைக்கு தான் பாருங்களா கண்டி. ஆவிக்குள்ள ஒரு மனிதன் தகுதி உள்ளவனாய் வருவது கிடையாது.
ஆவிக்குள்ளே ஒரு மனிதன் தகுதியை உண்டு பண்ணி கொள்ள வேண்டும். அப்ப தேவ பிள்ளைகளை நாம் இப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அங்க வாசிக்கும் போது பாருங்க, நீதியின் மேலே பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அப்ப நீதியை நாம் கை கொண்டு நீதியின்படி வாழ்ந்து நாம் நடக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படியேப்பட்டவர்களாய் மாறும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் நிறைய நேரங்கள்ல நிறைய காரியங்களை தேவன் விரும்புவதை செய்வதை விட உலகம் விரும்புவதை செய்கிறோம். உலகத்துக்கு ஆடம்பரமாய் இருப்பது பிடிக்கும். நாம் கடனை வாங்கி ஆடம்பரமாய் வாழ்வோம். அப்போ உன் தகுதியை நீ இழந்து போகிறாய், பரிசுத்தத்தை இழந்து போகிறாய். நிறைய பேருடைய வாழ்க்கையில நீங்கள் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னா, உலகத்தார் எப்படியெல்லாம் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார்களோ அந்த அலங்கரிப்பு கொண்டு வருகிறார்கள். தேவனுடைய பிள்ளையிலே நாம் ஆவியிலே அலங்காரம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுன்னு சொல்லும்போது அந்த பரிசுத்தத்தை எனக்குள்ளே நான் கொண்டு வர வேண்டும். அதுதான் எனக்குரிய தகுதி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை போல வாழ வேண்டும், மற்றவர்களை போல நடக்க வேண்டும் நினைக்காத. நான் தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும், நான் தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும், அது என் தகுதி. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ள ஒரு மனிதன் வாழ்கிறான் என்று சொன்னால் நான் எப்பொழுதும் புது சிருஷ்டி. அதாங்க பரிசுத்தம். அந்த பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை ஒரு மனிதன் விரும்ப வேண்டும். அந்த பரிசுத்தம் மனுக்குள்ள காணப்படுமானால் அந்த பரிசுத்தம் தான் அவன் என்ன பண்ணுது தெரியுமா? தகுதியாய் மாற்றுகிறது. தேவனுக்கும் அவனுக்கும் நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தி கொடுக்குது. அவன் எங்கே தொழுது கொண்டாலும் தேவன் அவன் நடுவில் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார், அவனோடு கூட இடைப்படுகிறார். காரணம் என்ன தெரியுமா? அவன் அதற்கு தகுதியாய் மாறிவிட்டான். இன்றைக்கு நாம் கூட இந்த நாட்களிலே தகுதியை இழந்தவர்கள் தகுதி உள்ளவர்களாய் உங்களை மாற்றிக்கொள்ளும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் தகுதி உள்ளவர்களாய் வாழ்வதற்கு, எந்த நற்கிரியும் செய்வதற்கு தங்களை தகுதி உள்ளவர்களாய் வாழ்வதற்கு அன்றே தங்களை மாற்றிக்கொள்ள, தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள ஒவ்வொருவருக்கும் வேண்டிய கிருபையும் பலத்தையும் தேவன் தந்து நீர் ஆசீர்வதிக்கப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவன் தாமே இவளோடு கூட இரும், இவர்களை வழிநடத்தும், இவளோடு தேவைகள் எல்லாவற்றையும் சந்தியும், நெருக்கத்தை மாற்றும். இப்பொழுது அன்றே உம்முடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருமே தகுதிப்படுத்தினக்காய் நன்றி சொல்றேன். ஏசு கிறிஸ்து ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless.